அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் வேற்றுமையின் இறுதி வகையான எட்டாம் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய பயின்றதும் பயிற்சியும் பகுதியில நாம் பயின்ற வேற்றுமைகளை பயிற்சிகளாக மேற்கொள்ளப் போகிறோம். வாருங்கள்.
பயிற்சிகள் மேற்கொள்வோமா? முதல் பயிற்சி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றினை பயனிலையாக கொண்டு முடிவது எந்த வேற்றுமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வேற்றுமை? முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமை தான் தன்னை ஏற்ற பெயர் சொல்லோடு எந்த மாறுதலும் இன்றி வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றினை பயனிலையாக கொண்டு முடியும். அடுத்த கேள்வி, பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது எது எனப்படும்? பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். இந்த வேற்றுமை 8 வகைப்படும். அடுத்த கேள்வி, பெயர் சொல்லை கர்த்தாவாக மாற்றுவது எந்த வேற்றுமை? பெயர் சொல்லை கருவி, கர்த்தா, உடனிகழ்ச்சி என 3 பொருள்களில் எந்த வேற்றுமை மாற்றும்? மூன்றாம் வேற்றுமை மாற்றும். எனவே பெயர் சொல்லை கர்த்தாவாக மாற்றுவது மூன்றாம் வேற்றுமை. நான்காவது, கிழமை பொருளில் வருவது எந்த வேற்றுமை? கிழமை, தற்கிழமை, பிறிதின் கிழமைன்னு இரு வகைப்படும். இந்த உடைமை பொருள்ல வருவது, கிழமை என்றால் உடைமை என்று பொருள். அந்த உரியது, உடைமை, உரித்து இந்த பொருள்களில் எல்லாம் ஆறாம் வேற்றுமை வரும். ஐந்தாவது கேள்வி, ஆறாம் வேற்றுமைக்கு சொல்லுருபு. ஆறாம் வேற்றுமை கிழமை பொருள்களில் வரும். கிழமை என்றால் உடைமை என்று பொருள். ஆக சொல்லுருபு என்ன? உடைய. நன்று. ஆறாவது கேள்வி, இரண்டாம் வேற்றுமை உருபு எது எனவும் அழைக்கப்பெறும்? இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ. இந்த ஐ எந்த பெயரை ஏற்கிறதோ அந்த பெயரை என்னவாக வேறுபடுத்தி காட்டும்? செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டும். எழுவாய் ஒரு செயலை செய்வதற்கு காரணமாய் அமைந்த பெயர் சொல் தான் என்னது? செய்யப்படு பொருள். அப்ப ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு எந்த பெயரை ஏற்கிறதோ அந்த பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமை உருபை என்னவென்றும் கூறுவார்கள்? செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கருவி, கருத்தா ஆகிய பொருள்களில் வரும் வேற்றுமை உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி என 3 பொருள்களில் மூன்றாம் வேற்றுமை உருபுகள் வரும் அப்படின்னு படிச்சோம். இதுல கருவி, கருத்தா இந்த இரு பொருள்கள்ல ஆள் மற்றும் ஆண் இந்த 2 உருபுகள் வரும். உடனிகழ்ச்சி பொருள்ல ஒடு, ஓடு என 2 உருபுகள் வரும். அப்போ கருவி, கருத்தா ஆகிய பொருள்கள்ல வேற்றுமை உருபுகள் என்னென்ன? ஆள் மற்றும் ஆண். அருமை. எட்டாவது கேள்வி, ஏழாம் வேற்றுமையில் வரும் இல் உருபு எந்த பொருளில் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இல் என்னும் வேற்றுமை உருபு ஐந்தாம் வேற்றுமையிலும் வரும், ஏழாம் வேற்றுமையிலும் வரும். ஐந்தாம் வேற்றுமையில வரப்ப எந்தெந்த பொருள்களில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது இந்த நான்கு பொருள்களில் வரும். ஆனா ஏழாம் வேற்றுமையில வரப்ப தன்னை ஏற்ற பெயர் சொல்லை எந்த பொருளில் வேறுபடுத்தி காட்டும்? இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டும். அருமை. ஒன்பதாவது கேள்வி, எட்டாம் வேற்றுமை எந்த பொருளில் வரும்னு கேட்டிருக்காங்க. எட்டாம் வேற்றுமை விழி பொருளில் வரும். அழைத்தல் பொருள், கூப்பிடுதல் பொருள், அந்த பொருளில் தான் இந்த எட்டாம் வேற்றுமை வரும். எட்டாம் வேற்றுமைக்கென்று என்ன கிடையாது? உருபு கிடையாது. ஈறு குன்றல், ஈறு திரிதல், ஈறு மிகுதல், இயல், ஈற்றயல் திரிதல் அப்படின்னு தன்னை ஏற்ற பெயர் சொற்களை மாறுபடுத்தி விழிப்பொருளில் வேறுபடுத்தி காட்டும். அருமை. இறுதி கேள்வி, முதல் வேற்றுமைக்கு என்ன கிடையாது, எது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் எது கிடையாது? உருபு கிடையாது. கோடிட்ட இடங்கள் அனைத்தையுமே நம்ம எளிதாக நிரப்பிவிட்டோம். அடுத்த பயிற்சி, அடைப்புக்குறிக்குள் கொடுக்கப்பட்ட சொல்லுடன் உரிய வேற்றுமை உருபை இணைத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. சரியா? கோடிட்ட இடம் கொடுத்திருக்காங்க. அந்த கோடிட்ட இடத்துல எந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும்னு கொடுத்திருக்காங்க அடைப்புக்குறிக்குள்ள. அந்த அடைப்புக்குறியோடு நம்ம பயின்ற வேற்றுமை உருபுகளை சேர்த்து அந்த தொடரை முழுமையாக நம்ம எழுத வேண்டும். சரியா? முதல் தொடர், கலைச்செல்வன் எதை முறித்தான் கேட்டிருக்காங்க. அடைப்புக்குறிக்குள்ள கிளை கொடுத்திருக்காங்க. முறித்தான் என்றால் அழித்தல் பொருள்ல வரும். முறித்தானா உடைத்தான் அந்த பொருள். அப்ப அழித்தல் பொருள்ல எந்த வேற்றுமை உருபு வரும்? இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ என்பது வரும். அப்ப கிளை என்னும் பெயர் சொல்லோடு ஐ என்னும் வேற்றுமை உருபை சேர்த்தால் கிளையை என்று வரும். அப்போ இந்த இடத்துல பதில் என்ன? கிளையை. கலைச்செல்வன் கிளையை முறித்தான். அருமை. அடுத்ததாக, பாடம் யாரால் படிக்கப்பட்டது? அடைப்புக்குறிக்குள்ள முருகன் கொடுத்திருக்காங்க. அப்ப பாடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செய்யப்பட பொருள், படிக்கப்பட்டது அப்படின்றது பயனிலை, முருகன் என்பதுதான் எழுவாய். இந்த எழுவாய் வந்து எந்த பொருள்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முருகன் என்பது எழுவாயாக வரப்ப அங்க கருத்தா பெயர்ல வந்திருக்கு. கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி இந்த மூன்று பொருள்களிலும் எந்த வேற்றுமை உருபு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் வேற்றுமை உருபுகள் வரும். இப்ப இந்த முருகன் என்பது இந்த இடத்துல கருத்தாவாக வந்திருக்கிறதுனால முருகனோடு சேர்ந்து எந்த வேற்றுமை உருபை சேர்க்க வேண்டும்? ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்க்க வேண்டும். அப்போ பாடம் முருகனால் படிக்கப்பட்டது. அருமை. மூன்றாவது கேள்வி, பாடம் எழுதிய யாருக்கு பரிசு கிடைத்தது? அடைப்புக்குறிக்குள்ள புலவர் கொடுத்திருக்காங்க. புலவருக்கு பரிசு. அப்ப இந்த கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு இதற்கு இது என்ற பொருள்ல வந்திருக்கிறதுனால புலவர் கூட்டல் நான்காம் வேற்றுமை உருபான கூவையும் சேர்த்து புலவருக்கு பரிசு என்று எழுத வேண்டும். அப்ப பாடம் எழுதிய புலவருக்கு பரிசு கிடைத்தது. அருமை.
நான்காவது கேள்வி, இது யாருடைய சட்டை? உடையன் நானே என்ன கேள்வியா கேட்டுட்டேன். அப்போ உடைய என்பது எந்த பொருளில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் வேற்றுமை வரும். ஆறாம் வேற்றுமைக்கான பொருள் என்ன? கிழமை. கிழமை என்றால் உரிமை, உரித்து, அந்த பொருள்களில் எல்லாம் வரும். அப்போ அது, ஆது, அ இந்த மூன்று உருபுகள்ல இந்த இடத்துல எந்த உருபு வரும்? அது வரும். அப்ப இது கபிலனது சட்டை. அருமை. அடுத்ததாக டேஷ் வள்ளி பாடுகிறாள். அடைப்புக்குறிக்குள்ள மேடை கொடுத்திருக்காங்க. வள்ளி எங்கு பாடுகிறாள்? வள்ளி மேடையில் பாடுகிறாள். அப்போ இந்த இடத்துல மேடை என்பது இடப்பெயர். இல் என்னும் இந்த இடத்துல இல் என்பது ஐந்தாம் வேற்றுமை உருபு கிடையாது, ஏழாம் வேற்றுமை உருபு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வள்ளி என்ற பெயர் சொல்லுக்கு இந்த இல் என்னும் வேற்றுமை உருபு அந்த மேடை என்னும் இடப்பெயரோடு சேர்ந்து அந்த இடப்பெயரை இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டுது. அப்போ இந்த இடத்துல இல் என்பதை ஏழாம் வேற்றுமை உருபாக கருத வேண்டும். இந்த இரண்டாவது பயிற்சியை நாம் அருமையாக செய்துவிட்டோம். இதோட வேற்றுமை இலக்கணம் பாடம் இனிதே நிறைவடைகிறது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம கற்க கசடற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.